நாங்கள் முன்வைக்கும் திட்டங்களிலிருந்து ஒருபோதும் பின்வாங்கப் போவதில்லை என்பதும் ஜனாதிபதியினுடைய கருத்தாக அமைகிறது. அனைத்து துறைகளிலும் மாற்றத்துடன் நிலைபெறான அபிவிருத்தி பாதையில் நாட்டை முன்னோக்கி கொண்டு செல்வதற்கான அரசாங்கத்தின் திட்டத்தை மாற்றியமைக்கவோ பின்வாங்கவோ இந்த அனர்த்தம் காரணமாக அமையாது. அனைத்து திறன்களையும் இணைத்து நாட்டை மீண்டும் கட்டியெழுப்புவதற்கான திட்டத்தை திறம்பட மேற்கொள்வோம் என்பதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இவ்வாறு கூறியிருக்கிறார். எனவே இதில் அனைத்து தரப்பினரும் ஒன்றிணைந்து செயற்பட முன்வர வேண்டும் என்பதும் ஜனாதிபதியினுடைய வேண்டுகோளாக இருக்கிறது. மலையகம் என்பது நாட்டின் இதயமாகும். மலைநாட்டுக்கு பாரிய அச்சுறுத்தலுக்கு முகம் கொடுத்து வருகிறது. இந்த அழிவுகள் பல தசாப்தங்களாக ஏற்பட்டன. எனவே இந்த அழிவை சீரமைப்பதற்கு பல தசாப்தங்கள் செல்லும். மீண்டும் மத்திய மலை நாட்டுக்கு உயிர் மூச்சு வழங்க வேண்டும். மலையகத்துக்கு சேதம் ஏற்படுத்தும் எதனையும் மேற்கொள்ள இடமளிக்கப் போவதில்லை என்றும் சுட்டிக்காட்டியிருக்கிறார். கொழும்பு பண்டாரநாயக்க ஞாபகார்த்த சர்வதேச மாநாட்டு மண்டப வளாகத்தில் லோட்டஸ் அரங்கில் நேற்று முற்பகல் நடைபெற்ற ரீபில்டிங் sri lanka தேசிய வேலை திட்டத்தின் அங்குரார்ப்பண நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது ஜனாதிபதியினால் இவ்வாறு கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டிருக்கின்றன. ரீபில்டிங் sri lanka வுக்காக வழங்கப்படும் நன்கொடைகள் மற்றும் ஏனைய நன்கொடைகள் தொடர்பான தகவல்கள் அடங்கிய www.rebuildingsrilanka.gov.lk இணையதளமும் நேற்று ஆரம்பிக்கப்பட்டது. பேரனர்த்தத்தால் பின்தங்கியவர்களே 80% அதிகமாக இந்த பேரழிவால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்களின் வாழ்க்கையை முன்னர் இருந்ததை விட மேம்படுத்தும் நோக்கத்திலேயே வரலாற்றில் மிக அதிக இழப்பீடு வழங்க தீர்மானிக்கப்பட்டது. நாம் தயாரித்துள்ள நிகழ்ச்சி நிரலை இந்த அனர்த்தம் குழப்பிவிடும் என பலரும் எதிர்பார்த்தார்கள். ஆனால் நாம் தயாரித்துள்ள நிகழ்ச்சி நிரல் நிலைபெறான எமது எதிர்காலத்தை கட்டியெழுப்பும் திட்டம் என்பதில் எமக்கு திடமான உறுதி இருந்தது. எனவே எத்தகைய அனர்த்த நிலையிலும் நாம் தயாரித்துள்ள நிகழ்ச்சி நிரலை மாற்றுவதில்லை என்ற திடமான முடிவுக்கு வந்திருக்கிறோம். இதே மிக முக்கியமானது. இந்த அனர்த்தத்தின் மீதே பழி போட்டு எமக்கு தப்பித்துக் கொள்ள முடியும். கடந்த காலத்தில் அவ்வாறு நடந்திருக்கிறது. அனைத்து விதமான அழிவுகள், குற்றங்கள், வீழ்ச்சிகளை அனர்த்தத்தை காரணம் காட்டி மறைத்தார்கள். கடந்த காலத்தில் அவ்வாறு தான் பயணித்தார்கள். நாம் தயாரித்துள்ள நிகழ்ச்சி நிரலை மாற்றியமைக்கவோ அதனை செயலுக்குச் செய்யவோ அனர்த்தத்தை கவசமாக மாற்றுவதில்லை என்ற முக்கிய நிலைப்பாட்டை எடுத்திருக்கிறோம். ஏதாவது ஒரு அனர்த்தத்தை தமது இயலாமையை மறைப்பதற்கான கவசமாக எமது நாட்டு அரசியல்வாதிகளும் ஆட்சியாளர்களும் பயன்படுத்தினார்கள். எமக்கு அவ்வாறு தேவையில்லை. நான் தயாரித்துள்ள நிகழ்ச்சி நிரல் ஒன்று இருக்கிறது. அதனை அதே போன்று பயன்படுத்தும் எதிர்பார்ப்பும் எமக்கு இருக்கிறது. இந்த வரவு செலவு திட்டம் எமது நாடு, எமது பொருளாதாரம், எமது நாட்டு மக்களின் அன்றாட வாழ்க்கையை முன்னோக்கி கொண்டு செல்வதை நோக்காக கொண்டது என்பதனாலேயே நாம் அவ்வாறு செய்யவில்லை. நாம் எதற்காக போராடுகிறோம்? நாம் தயாரித்துள்ள நிகழ்ச்சி நிரல் திட்டத்தை பின்வாங்காமல் இந்த அனர்த்தத்துக்கு எவ்வாறு முகங்கொடுப்பது என்பது தொடர்பில் போராடுகிறோம். வரவு செலவு திட்ட உத்திகளுக்கு பாதிப்பு ஏற்படாத வகையில் இதற்காக மேலதிக நிதி ஒதுக்கீட்டை எவ்வாறு பெறுவது என்ற சவாலுக்கு முகங்கொடுக்க நேரிட்டது. அதன் பிரகாரம் சில சட்டங்கள் மற்றும் கட்டளைகளின் வாயிலாக உள்ள அதிகாரம் மற்றும் மக்களின் ஆணையை பயன்படுத்தி இருக்கிறோம். இந்த அனர்த்தத்துக்கு மாத்திரமே செலவிட 500 பில்லியன் குறைநிரப்பு பிரேரணையை முன்வைத்திருக்கிறோம். சுமாராக 7 லட்சம் குடும்பங்கள் ஏதோ ஒரு வகையில் இந்த அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்டிருக்கின்றன. 24 லட்சம் மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். 6000 வீடுகள் முழுமையாக சேதமடைந்தன. 1,10,000 வீடுகள் பகுதியளவு சேதமடைந்தன. சேதமடையாத ஆனால் குடியிருக்க பொருத்தமற்றவை என 10,000க்கும் அதிகமான வீடுகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. மேலும் அடையாளம் காணப்பட்டு வருகின்றன. மொத்தமாக 20,000க்கும் அதிகமான புதிய வீடுகளை நிர்மாணிக்க வேண்டும். 2020 வரவு செலவு திட்டத்தில் 31,000 புதிய வீடுகளை நிர்மாணிக்க திட்டமிட்டோம். குறிப்பாக 2009 யுத்தம் நிறைவடைந்தாலும் யுத்தத்தினால் வீடுகளை இழந்த பெரும்பாலானவர்கள் வடக்கில் இடம்பெயர் முகாம்களிலும் சிறு குடிசைகளிலும் தங்கியிருக்கிறார்கள். 2500 வீடுகளை கட்ட வரவு செலவு திட்டத்தில் 5000 மில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டது. நாம் அதனை மாற்றவில்லை. அதேபோன்று கிராமங்களில் பொருளாதார நெருக்கடிகள் உள்ள மக்களுக்காக கிராமத்தவரின் உதவியுடன் வீடுகளை நிர்மாணிக்கும் திட்டம் தயாரிக்கப்பட்டுள்ளது. அதற்காக இந்த வருடத்தில் 10,000 வீடுகளை நிர்மாணிக்க திட்டமிட்டிருக்கிறோம். அதற்காக 10,000 மில்லியன் ரூபாய் வரவு செலவு திட்டத்தில் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. 10 லட்சம் ரூபாய் நிதி அனுசரணை மற்றும் மக்களின் ஒத்துழைப்புடன் 10,000 வீடுகள் நிர்மாணிக்கப்படும். அவை அனைத்தையும் ஒன்றிணைத்தால் 2026 சுமார் 50,000க்கும் அதிகமான வீடுகளை கட்ட வேண்டியிருக்கிறது. இதுவரை அடையாளம் கண்டுள்ள திட்டங்களின்படி 2.8 பில்லியன் என மதிப்பிட்டிருக்கிறோம். இன்னும் திட்டங்கள் அடையாளம் காண வேண்டும். அழிவின் அளவை விட அழிவுக்கான செலவையே மதிப்பிட்டிருக்கிறோம். 80% அதிகமானவர்கள் பொருளாதார ஏற்றத்தாழ்வினால் பாதிக்கப்பட்ட மக்கள் குழுக்கள் தான் பேரனர்த்தத்துக்கு பலியாகி இருக்கிறார்கள். இந்த அனர்த்தத்துக்கு முகம் கொடுத்துள்ள அந்த மக்கள் சமூகத்தை அதே நிலைக்கு கட்டி எழுப்புவதா அல்லது அதனை விட உயர்வாக கட்டி எழுப்புவதா என்பதே எமக்குள்ள பொறுப்பாகும். அதே நிலையில் அவர்களை கட்டியெழுப்ப தேவையில்லை. அதனால் சுமார் 20,000 முதல் 25,000 வீடுகளை நிர்மாணிக்க வேண்டியிருக்கும். அனைவருக்கும் 5 மில்லியன் பெறுமதியான வீட்டை கட்டிக் கொடுப்போம். மலையகம் என்பது நாட்டின் இதயமாகும். நாட்டில் உயர்ந்த நாகரிகம் உருவாகையில் மத்திய மலைநாட்டில் தாக்கம் பாரியதாக இருந்தது. ஒரு காலத்தில் மத்திய மலைநாடு பெருமளவு காடுகளை கொண்டிருந்தது. ஹோட்டன் பிரதேசத்தில் வெளிநாட்டு பிரஜை ஒருவர் 108 யானைகளை கொன்றதாக நாம் கேட்டறிந்திருக்கிறோம். யானைகள் மின்னேரியாவில் அன்றே ஹோட்டன் பிரதேசத்தில் தான் இருக்கின்றன. மலைநாட்டுக்கு பாரிய அச்சுறுத்தலுக்கு முகம் கொடுத்திருக்கிறது. இந்த அழிவுகள் பல தசாப்தங்களாக ஏற்பட்டன. எனவே இந்த அழிவை சீரமைப்பதற்கே பல தசாப்தங்கள் செல்லும். மீண்டும் மத்திய மலைநாட்டுக்கு உயிர் மூச்சு வழங்க வேண்டும். வறண்ட சீரழிந்த மலைநாடே இன்று இருக்கிறது, சென்று பாருங்கள் என்பதாகவும் ஜனாதிபதி கூறுகிறார். எனவே மலையகத்துக்கு சேதம் ஏற்படுத்தும் எதனையும் மேற்கொள்ள இடமளிக்காமல் தடுப்பது முதலாவது நடவடிக்கை. இதனை மீளமைப்பதற்கான திட்டத்தை செயற்படுத்துவது அடுத்த முன்னெடுப்பாகும். அது தொடர்பில் நாம் உறுதியான முடிவுடன் இருக்கிறோம். வறண்ட மலைநாட்டை எதிர்கால சந்ததிக்காக மீள யோசிக்க வேண்டும், போஷிக்க வேண்டும் என்பதாக ஜனாதிபதி இவ்வாறு தன்னுடைய கருத்தினை முன்வைத்து பேசியிருக்கிறார். இதிலும் பிரதானமாக இப்போது ரீபில்டிங் sri lanka திட்டத்தினூடாக தித்வா சூறாவளியினால் பாதிக்கப்பட்டிருக்கிற இலங்கை தேசத்தை மீள கட்டியெழுப்பதற்கு தேவையான நடவடிக்கைகள் இவ்வாறு மேற்கொள்ளப்படுவதை முன்னிட்டு ஜனாதிபதியினால் இந்த கருத்து இவ்வாறு முன்வைக்கப்பட்டிருக்கிறது.